நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் பார்த்துட்ருக்கிறது Karnataka மாநிலம் சிந்தாமணி மாட்டுச்சந்தையில் சினை மாடுகள் கன்று மாடுகளோட வீடியோ பதிவு தாங்க. இந்த Karnataka மாநிலம் சிந்தாமணி மாட்டுச்சந்தை பார்த்திங்கன்னா வார வாரம் ஞாயிற்றுக்கிழமை காலையில் ஒரு நான்கு மணிக்கு ஆரம்பித்து பதினோரு மணி வரைக்கும் சந்தை நடைபெறுது. சந்தைக்கு கிடாரி கன்றுகள், கைக்கறவை மாடுகள், சினை மாடுகள், கன்று மாடுகள், எருமை மாடுகள்னு அதிக அளவில் விற்பனைக்கு வருது. இந்த வீடியோ பதிவை நீங்கள் ஸ்கிப் பண்ணால் முழுமையாக பாருங்கள். எந்தெந்த மாடுகள் என்னென்ன விலையில் இருக்குன்னு நீங்கள் தெரிஞ்சுக்க போகிறீங்க. இது வரைக்கும் நம்ம சாய்குரு மகாராஜா யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி உங்களுக்கு கிடாரி கன்றுகள், சினை மாடுகள், கைக்கறவை மாடுகள் வேணும்னா நம்ம சாய்குரு மகாராஜா யூடியூப் சேனலை தொடர்பு கொண்டிங்கன்னா உங்களுக்கு நம்பிக்கையான முறையில் நம்ம வாங்கி கொடுக்கலாங்க. நண்பர்களே, இங்கே பாருங்கள், மாடு நல்லா சூப்பர் மாடு. நம்ம சிந்தாமணி மாட்டு சந்தையில் இந்த சென மாடு பார்க்குறோம். இங்கே பாருங்கள், மாடெல்லாம் நல்லா லட்சணமான மாடாக தான் இருக்குது. price தான் வித்தியாசம் வருதுங்க. மாடெல்லாமே நல்லா டாப் குவாலிட்டி மாடாக தான் இருக்குது. இது பாருங்கள், ஒரு ஒரு மூணாவது ஈத்து மாடு, நாலாவது ஈத்து மாடு அந்த மாதிரி இருக்கும். விலை பேசிகிட்டு இருக்காங்க இப்போ தான். அண்ணா, பசி ஏது ரேட்டு? இன்னும் இந்த பக்கமெல்லாம் பார்த்தீங்கன்னா துண்டு போட்டு தான் விலை பேசுகிறாங்க. இங்கே பாருங்கள், எல்லாம் துண்டு போட்டு தான் விலை பேசிகிட்டு இருக்காங்க. இது என்ன விலை படிக்கிறதுனால கேட்க முடியல. இந்த கன்று மாடு பாருங்கள், எண்பதாயிரரூவா சொல்கிறாங்க. கன்று வந்து கிடேரி கன்று. மடி அமைப்புலாம் பாருங்கள், நல்லா ஜம்முன்னு சூப்பர் மடியாக இருக்குது, தொங்கு மடிங்க. இந்த மாடு பார்த்திங்கன்னா நைன்ட்டி ருபீஸ் சொல்கிறாங்க. இன்னும் கன்று போடலை. அதாவது சென மாடு கொஞ்சம் விலை அதிகம்தான், கன்று மாடு கொஞ்சம் கம்மிங்க, பத்தாயிரரூவா கம்மி. இந்த மாடு பாருங்கள், சூப்பர் மாடாக இருக்குது. மாடு வந்து நல்ல ஹெச்எப் ப்ரீடு தாங்க, நல்லா டாப் ப்ரீடு. ரெண்டு மாடுமே வாங்கி கட்டியிருக்காங்க. மடி அமைப்புலாம் பாருங்கள், எப்படி மடி அமைப்பாக இருக்குன்ட்டு. இதெல்லாம் வந்து தொண்ணூறு தொண்ணூறாயிரரூவா சொல்லியிருக்காங்க, வாங்கியிருக்காங்களாமா தொண்ணூறு தொண்ணூறாயிரம் ரூபாய்க்கு. மாடு நல்லா டாப் குவாலிட்டி மாடாக இருக்குது. இன்றைக்கி வந்து எலெக்ஷன்னால் கொஞ்சம் மாடுகள்லாம் விலை கம்மியில் விற்கிதுங்க.
இந்த மாடு பார்த்திங்கன்னா தொண்ணூத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு வாங்கியிருக்காங்க. மாடு நல்லா டாப் குவாலிட்டி மாடாக தான் இருக்குது. ஆனால் ஒரு கிராஸ் மாடு தாங்க, நல்லா பியூர் குவாலிட்டின்னு சொல்ல முடியாது, கிராஸ் மாடு தான். மடி காம்பு அமைப்புலாம் ரொம்ப நல்லாவே இருக்குது. இது வந்துட்டு தொண்ணூத்தஞ்சாயிரரூவா வாங்கியிருக்காங்க. மாடு நல்ல நெட்டு நீளம் நல்லா பெரிய நீளமாக இருக்குது. நல்லா சூப்பர் மாடாக தாங்க இருக்குது. இங்கே பாருங்கள், மாடு நல்ல லட்சணமாக இருக்குங்க. மடி காம்பு அமைப்புலாம் பாருங்கள், அப்படியே சொல்ல முடியாத அளவுக்கு இருக்குது காம்பு அமைப்புலாம். லட்சணம் அந்த லட்சணம். உடம்பு ஸ்ட்ரெச்சரு நல்லா குதிரை உடம்பு மாதிரி இருக்குங்க. பாருங்க, உங்களுதா? இந்த மாடு விலை கேட்க முடியலைங்க, மாட்டுக்காரர் போயிட்டார். ஆனால் மாடு அழகுக்குன்னே எடுத்து போட்டிருக்கோங்க வீடியோவில். அந்தளவுக்கு ஸ்ட்ரெச்சர் சூப்பர் ஸ்ட்ரெச்சராக இருக்குது. இங்கே பாருங்கள், மாடெல்லாம் எப்படி அணிவகுத்து நிற்கிது பாருங்கள்.
ఈయన ఈయన కదా తీసుకోండి.
ஃபுல்லாக நெட்டுமே பார்த்திங்கன்னா ஹெச்எப் மாடாகவே தாங்க நிற்கிது. இங்கே பாருங்கள், எவ்வளோ மாடுகள் இருக்குது பாருங்கள். ஆனால் மார்க்கெட்டு இன்றைக்கி எப்படி?
அது நல்லா இருக்குது.
நல்லா இருக்குது.
ம்
ஆ, நீங்கள் எத்தனை மாடு கொண்டாந்தீங்க?
மூணு மானு.
மூணு மாடு கொண்டாந்தீங்க. இப்போ இந்த மாடு என்ன ரேட்ண்ணா?
இது ஒன்று பத்து.
ஒன்று பத்து.
ಸೊಂಟ ಇಕ್ಕಿದ್ದು.
தலைச்சேன் ஃபஸ்ட் லாக்டேஷனு.
ಹ್ಞೂ, ಸೊಂಟ ಇಕ್ಕಿದ್ದು. ಹಾಂ, ಫಸ್ಟ್ ಲ್ಯಾಕ್ಟನ್ನು రెండు పళ్ళు.
இது இது
ఇది రెండే సొల్లు.
ரெண்டு.
ಹಾಂ ಹಾಂ ಇದು eighty five.
இது என்ன ரேட்டு? Eighty five. Karnataka Tamil பேசுகிறாருங்க, அதனால் அவர் விலை கேட்டாச்சு. இன்றைக்கி மார்க்கெட்டு நிலவரம் சுமாராக நல்லா இருக்கா?
இல்லை, நல்லா இருக்குல்ல, சுமார் இருக்குது, சுமார் இருக்குது.
சுமார். ஆ, நாளைக்கு எலெக்ஷன், டூ டேஸில் எலெக்ஷனு.
ஆ ஐ ஆ ஆ ஆ ஆமாம்.
ஆ, ஓகேண்ணா, ஓகே ஓகே.
ஐ
எலெக்ஷன்னால் மாடு கொஞ்சம் விலை சுமாராக தாங்க இருக்குது.
பாபா ஏது ரேட்டு பாபு?
ఒకటి డెబ్బై చెప్పురా. One seventy five.
One seventy five. First லாக்டேஷனா இது பாபு?
ఒకటి ముప్పై చెప్తా. అది ఫస్ట్ క్లాస్ రెండు పూలు.
ஓகே. ஏது ரேட்டு இது?
One ten.
One ten. First லாக்டேஷனா செகண்டா?
Second second lakh.
Second lactation. Calf என்ன?
ఇప్పుడే milk ట్వంటీ ఉంది.
காஃப் என்ன காஃபு?
ఐదు కూడా
ஆ
రెండో సులో సెకండ్ లాక్టేషన్.
செகண்ட் லாக்டேஷனு. அது தேர்ட் லாக்டேஷனு.
అది థర్డ్.
அது price
అది ninety five.
Ninety five. Okay. இங்கே பாருங்கள், மாடு மடி அமைப்புலாம். கன்று மாடு ஒன்று இருக்குது, சென மாடு ஒன்று இருக்குது. மாடு பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். அதாவது இந்த மாடெல்லாம் மடி அமைப்பு பாருங்கள் எப்படி இருக்குது. நம்ம நல்லா தொங்கும் மடிங்க. மாடு என்ன மூணாவது ஈத்து மாடு இருக்குங்க. மாடு ஆனால் நெட்டிலே நல்லா சூப்பராக இருக்குது. இந்த மாடு பாருங்கள், எல்லாமே மடி அமைப்பு நல்லா ஜம்முன்னு இருக்குங்க. பாபு ஏது ரேட் பாபு?
నా ఒక లక్ష ఐదు వేలు చెప్తాను.
ஒரு லட்சத்தி ஐயாயிரரூவா சொல்கிறாருங்க. ஃபஸ்ட் லாக்டேஷன் தான், ஒரு லட்சத்தி ஐயாயிரரூவா சொல்கிறாரு. இது பாருங்கள், தலையீத்து தான், எண்பத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு வாங்கியிருக்காங்க.
ಎಲ್ಲ ಜಾಸ್ತಿನಾ జాస్తినా నెక్తావా?
மாடு நல்ல மாடாக இருக்குங்க. எண்பத்தஞ்சு ரூபா.
மாடெல்லாமே எல்லாம் பெரிய பெரிய மாடாக தாங்க இருக்குது. பிரம்மாண்டமான மாடாக தான் இருக்குது. அதாவது பெரிய மாடுகளும் இருக்குது, சிறு மாடுகளும் இருக்குங்க. இங்கே பாருங்கள், பெரிய பெரிய மாடுகள் இருக்குது. நண்பர்களே, சின்ன பட்ஜெட்டில் மாடுகள் வேணுனாலும் சின்ன பட்ஜெட்டில் இருக்குங்க. அதே மாதிரி பெரிய பட்ஜெட்டில் வேணுனாலும் பெரிய பட்ஜெட்டில் இருக்குது. அதாவது ஒவ்வொரு ஏரியாவில் இருக்குங்க. சின்ன பட்ஜெட்டில் ஒரு மாடு, பெரிய பட்ஜெட்டில் ஒரு ஏரியா அப்படின்னு பிரிச்சுக்கிறாங்க. நண்பர்களுக்கு ஒரு முக்கியமான தகவல் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதிரி பெரிய அம்மை போட்ட மாடுகளை ஏதோ ஒன்று ரெண்டு தழும்பு இருந்தால் பரவாயில்லைங்க. இந்த மாதிரி உடம்பு ஃபுல்லாக தழும்பு இருக்கிற மாடுகளை எடுக்கவே கூடாது. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா அதுக்கு வந்து ஆன்டிபயாட்டிக் கொடுக்குறப்ப பார்த்திங்கன்னா, மருந்து கொடுக்குறப்ப டோஸ் அதிகமாக கொடுத்துருவாங்க. சீக்கிரம் ரெடி ஆகணும் அப்படின்ட்டு டோஸ் அதிகமாக கொடுத்துருவாங்க. அதனால என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு உள்ள கல்லீரல் அப்புறம் கிட்னி பாதிப்பாயிரும். மாடு சினையாக இருந்து இப்படி ஆணுச்சுன்னா அந்த மாடை தொடவே கூடாது. நம்ம எடுத்துட்டு அதுக்கப்புறம் ஒரு ஒரு மாதம் பார்த்திங்கன்னா தீவனம் சாப்பிடும், அதுக்கப்புறம் சாப்பிடாது. அதனால் இந்த மாதிரி பெரியம்மை போட்ட மாடுகளை வந்து நம்ம வாங்கவே கூடாதுங்க. விலை கம்மியானாலும் கம்மியாக கிடைச்சாலுமே நம்ம வாங்கக்கூடாது. வாங்கினோம்னா நமக்கு பாதிப்பு அதிகமாகும். அதனால் ரொம்ப கவனமாக இருக்கணுங்க. எதனாலனா இது நம்ம அனுபவத்தில் தாங்க சொல்கிறோம். இது வந்து அனுபவம் இல்லாமல் சும்மா சொல்லலை. எதனாலன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நண்பர் வந்துட்டு இந்த மாதிரி மாடை எடுத்து நல்லா தான் இருந்துச்சு. அப்புறமேலு அவர் வெட்டினரி ஹாஸ்பிட்டலு கூட்டிகிட்டு போய் செக் பண்ணி பார்க்குறப்ப எல்லாமே ப்ராப்பராக ஸ்கேன் பண்ணி பார்க்குறப்ப கல்லீரல் அப்புறம் கிட்னி வந்து பாதிப்பாயிருந்துச்சாமா. அதனால் தயவு செஞ்சு இந்த மாடு மாடுகளை எடுக்க வேண்டாங்க. நன்றி. இங்கே பாருங்கள், இந்த சிந்தாமணி மாட்டுச்சந்தைக்கு எருமை மாடுகளும் வருதுங்க. எருமை மாடுகளும் அதிக அளவில் வரதில்லை, கம்மியாக தான் வருது. ஆனால் எருமை மாடுகளும் வருது விற்பனைக்கு. கன்று எருமை வருது, சினை எருமைகள் வருது. ஆக மொத்தத்தில் இந்த சிந்தாமணி மாட்டுச் சந்தையில் பார்த்தீங்கன்னா பெரு விலைக்கும் மாடு இருக்குது, சிறு விலைக்கும் மாடு இருக்குது. ஐம்பதாயிரத்துலேருந்து ரெண்டு லட்ச ரூபா வரைக்குமே மாடுகள் இருக்குது. நீங்கள் தாராளமாக வாங்கலாங்க. நண்பர்களே, அவ்வளோதாங்க இந்த Karnataka மாநிலம் சிந்தாமணி மாட்டுச்சந்தையோட வீடியோ பதிவு முடிவடையுது. முழு வீடியோவில் வராத பதிவுகள் ஷார்ட்ஸ் வீடியோவில் நிறையா வரப்போகுதுங்க. நீங்கள் அதையும் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சாய்குரு மகாராஜா யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இந்த வீடியோ பதிவு எப்படி இருக்குன்னு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சினை மாடுகள், கிடாரி கன்றுகள், கைக்கறவை மாடுகள் வேணும்னா நம்ம சாய்குரு மகாராஜா யூடியூப் சேனலை தொடர்பு கொள்ளுங்க. உங்களுக்கு நம்பிக்கையான முறையில் நல்லபடியாக நம்ம வாங்கி கொடுக்கலாம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.